Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன், சாம்பார் வெள்ளரிக்காய். இதை வச்சுட்டு பாசி பருப்பும் சேர்த்து ஒரு சூப்பரான கூட்டு ரெடி பண்ண போகிறோம். இந்த கூட்டு சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். நல்ல டேஸ்டான ஒரு குழம்பாக இருக்கும். இந்த கூட்டு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you friends. இப்போ வெள்ளரிக்காவும் பாசிப்பருப்பும் போட்டு கூட்டு குக்கரில் தான் நம்ம வைக்க போகிறோம். அதுக்கு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் முழுசு முழுசாக உரிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா இது குக்கரில் தான் நம்ம மூட போகிறோம். குக்கரில் இது ஈஸியாக வெந்துடும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெள்ளரிக்காயை இதில் சேர்த்துடலாம். வெள்ளரிக்காயை தோலை சீவிட்டு நடுவில் வந்து கொஞ்சம் விதை இருக்கும், அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த காயை எப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சாப்பிட்ற வெள்ளரிக்காய் போட்டிங்கன்னா கூட்டில் டக்குன்னு கரைஞ்சி போயிடும். அதே சமயம் சாம்பார் வெள்ளரிக்காய் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் கெட்டியாக அப்படியே கிடக்கும், நம்மளுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அடிக்கடி சாப்பாட்டில் வெள்ளரிக்காய் சேர்த்துக்கணும். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கும் நல்லதாக இருக்கும். நீர் காயெல்லாம் அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்ணும். இப்போ ஒரு 150 கிராம் பாசிப்பருப்பு கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கூட்டுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிடலாம். நம்மளுக்கு எவ்வளோ கூட்டு தேவையோ அதோட கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா காய் வேகிறதுக்கு சரியாக இருக்கும்.
மஞ்சப்பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அப்படி போட்டுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவு 2.5 ஸ்பூன் போடுறேன் நான். அப்புறம் நம்ம வச்சுட்டு கூட நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம வந்து உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். முதல்ல கம்மியாக தான் போடணும். அதிகமாகிடுச்சுன்னா குறைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டதால் இந்த வெல்லம் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் கூட்டு. அதனால் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அதிகமாக சேர்க்க தேவையில்லை இதுக்கு கூட்டுக்கு. காரக்குழம்புக்கு தான் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா அதில் புளி காரம்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் வரைக்கும் வெல்லம் சேர்ப்போம். அப்போ தான் அது வந்து சமமாக டேஸ்ட்டை கொண்டு வரும். கூட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ கிடையாது. ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் போட்டால் கூட டக்குன்னு டேஸ்ட் எடுத்து கொடுத்துரும். இது எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து விட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டு குழம்பு வைக்கும்போது நம்மளுக்கு வெல்லம் தேவைப்படாது. அதே சமயம் நம்ம சாம்பார் பொடி நுணுக்கி குழம்பு வைக்கும்போது அந்த வெல்லம் போட்டிங்கன்னா அதோட சேர்த்து டேஸ்ட்டு சூப்பராக வந்துடும். கூட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். தேங்காய் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஒரு 6-7 சின்ன வெங்காயம் இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடணும். இந்த சோம்பு வாசனை பிடிக்காதவங்க சீரகம் போட்டுக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சோம்பு தான் போடுறேன். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த தேங்காயை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறணும். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த பெருங்காய வாசனை தான் இந்த கூட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடிடுவோம். இது ஒரு 4லேருந்து 5 விசிலுக்குள்ளே நல்லா வெந்து போயிடும். இது ஒரு 5 விசில் வரட்டும், அப்புறம் ரெடி ஆகிடும். இப்போ 5 விசில் வந்துருச்சு. குக்கரை திறந்து பார்த்துடலாம்.
நல்லா பருப்பெல்லாம் வெந்துருச்சு, காய்கறி வெந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெந்நீர் சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க, சரியாக வந்துடும். கூட்டுனா ஆனால் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சமயத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டுக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நெய் போட்டுட்டிங்கனாக்கா கூட்டு நல்லா வாசமாக மணமாக இருக்கும், சாப்பிடும்போதும் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நெய்யோடு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். 10 நிமிஷம் போதும் இந்த கூட்டு வைக்கிறதுக்கு. காய்கறியை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு இந்த கூட்டை வந்து குக்கரில் தாளிச்சிட்டிங்கனாக்கா ஒரு 10 நிமிஷத்தில் குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். கூட்டு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா நெய் வாசத்தோட சூப்பரான வெள்ளரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.